வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால் பேய் கட்டு மந்திரம். ஓம் அரியும் பிரமனும் அரணை வந்தித்து அசுரரும் தேவரும் அமிர்தம் கடைய அரி உகந்தார் மேற்பாடி பறந்தாற்போலே இவர் தலையில் காலமாமுனி யோகத்திசத்துடனே உதித்து அஞ்சு பஞ்சபூதமும் கட்டுப்பட்டு நிற்கவே சுவாகா. இதற்குரிய முறை வந்து ஒரு மடை வைத்து தேங்காய்க்கு முடி சீவி பனை ஓலை துண்டில் ஆளின் பெயர் எழுதி தேங்காய் முடியில் கோர்த்து கட்டி தூவதீபம் காட்டி மஞ்சள் பிரட்டி தேங்காய் முழுவதும் மஞ்சள் பிரட்டணும். பிரட்டி நூற்றி எட்டு உரு செவித்து மடைக்கு மேலே ஓலைத்துண்டு இருக்க தேங்காயை வைத்து மேலே மடைக்கு மேலே தேங்காயை வச்சுட்டு அம்மியை கவிழ்த்து மூடவும் பேய் கட்டுப்படும்.